இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஏழு. கொஷின் பாருங்கள். ஒரு நேர்கோடு three x plus four y plus ten equal zero comma மையம் டூ கமா ஒன் உள்ளே ஒரு வட்டத்தின் ஆறு அலகுகள் நீளமுள்ள ஒரு நாணை வெட்டுகிறது. அந்த வட்டத்தின் பொது சமன்பாடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, மையம் கொடுத்துருக்காங்க. வட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு அலகு நீ நீளத்தில் ஒரு நாணை வந்து வெட்டுது அப்படின்னு கொடுத்துட்டு அந்த வட்டத்துக்கான புது சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு வட்டம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரு நோட்கோ ஒரு நேர்கோடு வெட்டுதுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு நேர்கோடு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு அலகுல வந்து ஒரு நாணை வந்து வெட்டுது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இது வந்து ஆறு அலகுகள். அப்போது இந்த பக்கங்கிறது மூணு அலகு, இந்த பக்கங்கிறது மூணு அலகா பிரித்து எழுதிக்கலாம். இதை வந்து ஏன்னு எடுத்துக்க போகிறோம், இது பின்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? சென்டர் பாயிண்ட் மையம், மையம் சின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இதோடைய புது சமன்பாடு கேட்டிருக்காங்க. இந்த வெட்டு நேர்கோடு அது three x plus four y plus eleven sorry ten equal zero அப்படின்றது அவங்களே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போது இதுக்கான சமன்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இதுக்கான சம் ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? மாடலஸ் ஆஃப் இப்போது ஏ பார்த்தீங்கன்னா மூணு, இப்போ த்ரீ எக்ஸ் ப்ளஸ் பி பார்த்தீங்கன்னா நாலு, ஃபோர் ஒய் ப்ளஸ் சி வந்து டென். நமக்கு கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு தான். Divide by root of A வந்து என்ன மூணு, அப்போ மூணு ஸ்கொயர், பி வந்து நாலு, அப்போ நாலு ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் மாடலஸ் ஆஃப் இப்போ நமக்கு கொஷின்லேயே வந்து புள்ளி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மையம் என்ன சின்னு எடுத்துக்கோமா. அப்போ சி பார்த்தீங்கன்னா என்ன ரெண்டு கமா ஒன்று கொடுத்துருக்காங்களா? அப்போ இது நமக்கு வந்து எக்ஸ்னு இது ஒய்னு எடுத்துக்கலாமா? இப்போ எடுத்து அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? மூணு இன்ட்டு எக்ஸ் வந்து ரெண்டு ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒய் வந்து ஒன்று plus ten divide by root of மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம். ஈக்குவல் மாடலஸ் ஆஃப் மூணு இன்ட்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு ப்ளஸ் பத்து டிவைட் பை ஒன்பதையும் பதினாறையும் கூட்டினா இருபத்தஞ்சா?
ஈக்குவல் இப்போ நாலு ஆறு நாலு பத்து, பத்து பத்து இருபதா? இப்போது மாடலஸ் ஆஃப் இருபது டிவைட் பை இருபத்தஞ்சி. ரூட் ரூட் போடும்போது பாருங்கள், அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா இருபத்தஞ்சுக்கு? இப்போ மாடலஸ் விட்டு வெளியே எடுத்திங்கன்னா ப்ளஸ் இருபது தான் வரும். சப்போஸ் மாடலஸ்குள்ளே மைனஸ் வேல்யூ இருந்தாலுமே மாடலஸை விட்டு வெளியே எடுக்கும்போது ப்ளஸ் தான் வரும். சரிங்களா? வெளியே எடுத்தால் இருபது, இங்கே ஒரு அஞ்சு மட்டும் வருமா? ஒரு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபதா? அப்போது நாலு. இது சிஎம்மோட வேல்யூ. சரிங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு என்ன வேணும்? முக்கோணம் சிஏஎம் வேணுமா? ஏன்னா வந்து இந்த பாருங்கள், சிஏ சென்டர் இது எம் எடுத்தோமா? அப்போ நமக்கு என்ன வேணும்? இப்போ சிஎம்மோடைய வே இதனுடைய லென்த் பாருங்க நாலு கண்டுபிடிச்சிருக்குமா இதுக்கு? அதே போல் நமக்கு பாருங்க, இதை முக் ஆங்கிளில் போடும்போது எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் போடுவோமா? இதை வந்து கர்ணம்னு சொல்லுவோமா ஆங்கிளில் போட்டாங்கன்னா? அப்போ இது கர்ணம் நம்ம சிஏஎம்னு வருமா? சிஏஎம்னு வரும்போது இதுக்கான ஃபார்முலா என்னன்றது நமக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஏபிசின்னு எடுப்போம், இங்கே சிஏஎம்னு எடுக்கிறோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? A C square equal A M square plus C M ஸ்கொயர்னு வருமா? அதுபடி இங்கே அப்ளை பண்ணும்போது பாருங்கள், முக்கோணம் சிஏஎம்மில் கொடுத்து A C square equal A M square plus C M ஸ்கொயர்னு வருமா? ஏசி நம்ம கண்டுபிடிக்கணும். ஏஎம் பார்த்தீங்கன்னா மூணு, இந்த ஸ்கொயர் கட்டினா மூணு ஸ்கொயர் ப்ளஸ் சிஎம் பார்த்தீங்கன்னா நாலு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நாலு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு ஈக்குவல் இருபத்தஞ்சி. இது வந்து ஏசி ஸ்கொயர்னு வேல்யூ. சரிங்களா? நமக்கு ஏசி மட்டும் தான் வேணும். அப்போ ஸ்கொயரில் கறந்து போச்சுன்னா ரூட்டில் மாறுமா? ரூட் இருபத்தஞ்சுன்னு வரும். ரூட்லேருந்து வெளியே எடுத்தாங்கன்னா அஞ்சு மட்டும் கிடைக்கும். ஏன்னா இப்போ ரூட்னும் போது அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? இதுலேருந்து ஒரு அஞ்சு மட்டும் வரும். இப்போ எடுத்து எழுதியாச்சா? இதை வச்சு நம்ம வந்து வட்டத்தின் சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? இப்போது வட்டத்தின் சமன்பாடுன்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். வட்டத்தின் சமன்பாடு x minus h whole square plus y minus k whole square equal r ஸ்கொயரா?
இப்போ கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க டூ கமா ஒன்றுன்னு. ஹச்னு எடுத்துக்க போகிறோம், இது கேன்னு எடுத்துக்க போகிறோம். ஆர் பார்த்தீங்கன்னா கொஷின்லேயே அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நாங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? எக்ஸ் மைனஸ் ஹச்ன்ற தேவையில் ரெண்டு வருமா? Whole square plus y minus கேன்ற தேவை ஒன்று வருமா? ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் ஆறுன்ற தேவை அஞ்சா ஹோல் ஸ்கொயர், சாரி அஞ்சு ஸ்கொயர் வரும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி ஃபார்மேட்டில் இருக்கா? அப்போது அது எப்படி மாற்றலாம்? A minus A minus B whole ஸ்கொயர்னால் A square plus B square minus two ஏபியா? இப்போ மாற்றும் போது என்னாகும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு பி வந்து ரெண்டா ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் சேம் அதே போல் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று square minus two into y into ஒன்றுன்னு வருமா? ஈக்குவல் அஞ்சு ஸ்கொயர் பண்ணாங்கன்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி. இப்போ இங்கே என்னாகும்? ஈக்குவல் இருபத்தஞ்சுன்னு வருமா? இப்போ எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் அப்படி தான் வரும். எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் நாலு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு எக்ஸு நாலு எக்ஸா ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் மைனஸ் ரெண்டு into y y two y into y ஒன்று டூ ஒய் தான். இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக்க இருபத்தஞ்சி, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக வருமா? மைனஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் ஜீரோ. பாருங்க, x square plus y square minus four x அடுத்து மைனஸ் டூ ஒய். இங்கே நாலு இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது. இப்போ கூட்டினா அஞ்சா ப்ளஸ் அஞ்சில் இங்கே மைனஸ் இருபத்தஞ்சு இருக்குது, இப்போ கழிக்கணும். கழிச்சிங்கன்னா மைனஸ் இருபதுன்னு வருமா? Equal zero. So இதுக்கான ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க.